நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட் எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாவை ரீலோட் செய்யுங்கள்.
கடலில் எழும்புற அலைகளை கேளடியோ மானே, மீனவன் படுகின்ற அவதிகள் கூறிடுமோ மானே.
நீங்க ஏன் நல்லா படிச்சு ஒரு கலெக்டர் ஆகக்கூடாது? இல்ல, இவ்வளவு
நாங்க படிச்சதெல்லாம் போர்க்கால சூழ்நிலையில.
போர்க்கால சூழ்நிலை, அதனால ம்
செல் எங்க வரும் பொம்மை எங்க வரும்னு பார்த்து பார்த்து படிச்ச காலம்.
வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டு என் கண்ணுக்கு குளிராக அழக காட்டி என்னை கோயிலுக்கு போயின்னு சூட ஏத்தி.
ஒரு வேளை உங்களுக்கு காதல் அனுபவங்கள் இருக்கா? அதை யாரை லவ் பண்றீங்களா?
இல்லை.
இல்லாட்டிக்கு லவ் இல்லை, யாரையும் லவ் பண்ணதில்லை, ப்ரொபோஸ் பண்ணதில்லை, யாரும் வந்து உங்களுக்கு சொன்னதும் கிடையாது.
இல்லை,
ஏன்
சொல்லியிருக்காங்கன்னா போனவன்
தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் கொடுமை அல்லவா.
சொந்த வீட்டை இருந்துட்டு ஆ இன்னொரு வீட்டை போகணும், அது பெண்களுடைய ம்
சொந்த வீட்டை இருந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு போறா. அப்ப அவைக்கு எல்லாமே ஹஸ்பண்ட் தானே. அவர் கொஞ்சம் மிஸ்டேக்கா இருந்தா கூட வைஃப் அவ்வளவுதான்.
மஞ்சள் வெயில் நீ மின்னல் ஒளி நீ உன்னை கண்டவுடன் கண்கலங்க நிக்க வைக்கும் தீ.
காதல் இருக்கா லைஃப்ல?
இல்லை,
அதுவும் இல்லை. சரி, ஆசை இருக்கா இல்லாட்டிக்கு?
இருக்கு, இப்ப இல்லை.
அக சந்தனமு ஜவ்வாது பன்னீரை நீ எடுத்து தேய்ச்சிக்கோ. எதுக்குடா?
ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடையில
அவ பப்பாட்டிய பார்த்து இவன் பொண்டாட்டிய மறந்து.
பார்த்த பார்வையில பாடாக படுத்தி போட்டு ரீலோடு போட சொன்னாலே.
IBC Tamil சொந்தங்கள் எல்லாருக்குமே பெரிய ஒரு கும்பிடு. இந்த நாளில் இணைந்திருக்கிறோம் ஊர் மட்ட நிகழ்ச்சியோடாக. இந்த நாளில் வந்திருக்கோம்னு சொன்னால் இங்க ஏனையின் வீதி, பிரதான வீதியில அமைந்திருக்கக்கூடிய ஒரு கடை தான் ஆர்சி செலெக்ஷன் என்ற ஒரு கடை. அந்த கடையில் பணிபுரியக்கூடிய தம்பிமார், அண்ணாமார், அக்காமார் அவர்களோடு தான் இன்றைய ஊர் மட்ட நிகழ்ச்சி போக போகுது. என்னதான் கடையில் பணிபுரிந்தாலும் கூட இசையில நாட்டம் உள்ளாக்கள், குறிப்பாக அந்த சரியோ புள்ளின்றதை தாண்டி விருப்பம் உள்ளாக்கள். நாங்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த பாடகர்கள் குறிப்பாக குளியலறை பாடகர்கள்னு சொல்லி அந்த மாதிரியும் சொல்லிக்கொள்ளலாம். அதனை தாண்டி அதில் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த நான்கு பேரும். இந்த நான்கு பேருமே இங்கே பணிபுரியக்கூடியார்கள். சரியா? அப்போ அவர்களோட தான் இந்த நாள் போக போது நாங்கள் முதல்ல நீங்களும் வந்துடுவோம். வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
சுகமாக இருக்கிறேன்.
சுகமா இருக்கீங்க. வாழ்க்கை எப்படி போகுது?
இந்த மாதிரி போகுது,
ஒரு மாதிரி போகுதா, இல்லை புண்ணு கூட போகுதா, இல்லை அழுகையோட போகுதா, இல்லை கஷ்டமா போகுதா, கவலையா போகுதா, தண்ணியா போகுதா, அப்படியா சொல்லுங்க.
எல்லாம் கலந்து போகுது.
எல்லாம் கலந்து போகுது.
ஓ
சரி, அப்போ கொஞ்சம் சாம்பார் தான், தக்காளி சோறு தாறு மாறு அப்படியா? சரி, என்ன மாதிரி நீங்கள் பாடல்கள் வந்துட்டு வீட்டில் பாடுறீங்களா?
இல்லை, சும்மா நார்மலாக படம்
அப்போ நார்மலாக பாடுவீங்க. சரி, இங்கால அப்போ முதல்ல நாங்கள் உங்களோட பாடலுடைய ஆரம்பிச்சிடுவோமா இல்லாட்டி என்ன மாதிரி நீங்களே ஆரம்பிச்சுக்கிறீங்களா பாட்டு பாடி?
எல்லாம் அங்கே ஆரம்பிச்சுட்டு.
அங்கால ஆரம்பிப்போமா? சரி, இங்கால வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சும்மா இருக்கிறேன்.
சுகமா இருக்கீங்க.
ஓ, ஜாலியாக போகுது.
வாழ்க்கையில் எப்படி போகுது? ஜாலியாக போகுது. எல்லாருக்கும் நிறைய ஜோலியாக போகுது, உங்களுக்கு ஜாலியாக போகுது. வாழ்க்கை ஜாலியாக போகுது.
எனக்கு ஜாலியாக போகுது. ஆ, இல்லை,
கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன்
பிடிக்கல.
கல்யாணம் பிடிக்கலையா இல்லை யாரும் பிடிக்கலையா?
ஆ, கல்யாணம் பிடிக்கல. ஆ
கல்யாணம் பிடிக்கல, ஆனா பெண்களை பிடிக்கும்.
ஆ
சரி, சூப்பர். சரி, அப்ப நீங்க எவ்வளவு காலமா இங்க ஒர்க் பண்றீங்க?
நான் வந்து இப்போ வந்து ஒரு கிழமை ஆச்சு.
ஒரு கிழமை தான் இங்க வந்திருக்கீங்க.
ஆ
ஆனா இங்க என்னடா அம்பிட்டீங்க அப்படியா?
ஆ அப்படிதான்.
சரி, நான் உங்களே ஆரம்பிச்சிடுவேன். உங்களோட பேரை சொல்லிட்டு நீங்க உங்களோட பாடலை பாட ஆரம்பிக்கலாம்.
ரைட். என் பேர் வந்து வசந்த்.
ஆ,
என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்?
உங்களுக்கு பிடிச்ச பாடலை பாடுங்க. எனக்கு பிடிச்ச உங்களுக்கு என்ன?
ஓகே, கானா பாட்டு. ஓகே ஓகே.
ஓ, கானா பாட்டு ஓகே.
அவரும் சேர்ந்து பாடுவார் என்னோட.
சரி, ஓகே ஓகே.
ஓகே.
ம்.
கன்னித்தீவு பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடு பாட்டுறா, இவ கல்லுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா, மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா இத்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா, அவ பப்பாட்டிய பார்த்து இவன் பொண்டாட்டிய மறந்து அவ முந்தானையில் மோதி நாம பாம்பு பிடிச்சி நடந்தேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடு பாட்டுறா, இவ கல்லு பணம் உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. தானா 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 தானா.
சூப்பர். சரி, கன்னித்தீவு.
பொண்ணா.
சரி, கன்னித்தீவு பொண்ணா. ரைட். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கிறீங்க. கொஞ்சம் கட்டு மட்டும் தான் இருக்கிறீங்க. ஜிம்மு போடுறீங்களா?
நான் ஜிம்மு கூட போகிறது.
அப்போ பிறப்புலேருந்தே அப்படித்தான்
நாங்கள் செய்கிறது கடத்தொழில். நான் இது சும்மா பார்ட் டைமாக வந்து சும்மா என்ஜாய் பண்ணுறது.
கடத்தொழில். ஆ ஆ அதனால தான் இங்கே ரீ போய் கிடக்கா. சரி, வாழ்க்கையில கடத்தொழில், அதை தாண்டி வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ சுமாராக போய்க்கொண்டிருக்கு.
சுமாரா போகுது. சரி, இப்போ நீங்க என்ன பாடல் பாட போறீங்க?
ம் நாங்கள் இப்போதைய ஜென்ரேஷனை சொல்லக்கூடிய மாதிரி
ஆ, அது தத்துவ பாடலா? அப்ப
இந்த கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே,
கல்யாண மாலை கொண்டாடும். சரி, ஓகே.
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். சுதியோடு லயம் போலவே விளையாடும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன். வாலிபங்களோடும் வயதார கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லை அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, செஞ்சலின் வீணை பாடுவேன் தோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்வேன்.
சரி, சூப்பர். கல்யாண மாலை கண்டிப்பா தேவை. இந்த இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துல ஆசையே இல்லையா, ஆனா பெண்கள் மீது ஆசை இருக்கா? சரி, இந்த நாங்கள் போயிடுவோம். அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா. நாங்க நல்ல சுகமா இருக்கோம்.
நல்ல சுகமா இருக்கீங்க.
ஓ இல்ல இல்ல நல்ல சுகம்.
கெட்ட சுகம் இருக்கா என்ன? சரி, வாழ்க்கை எப்படி போகுது உங்களுக்கு?
வாழ்க்கை ஏதோ சுமாரா போகுது.
சுமாரா போகுது. இங்க எவ்வளவு காலம் நீங்கள் பணிபுரிவீங்க?
இங்க ஆறு மாசம்.
ஆறு மாசம்.
ம்
ஆறு மாசமா பணிபுரிறாங்க. சரி சரி, உங்களுக்கு பாடல்கள்ல ஆர்வம் இருக்கா?
இருக்கு லைட்டா.
இருக்கு லைட்டா. ஏன்னா நானும் வரும்போது நிறைய தடவை பாடி கேட்டிருக்கேன்.
ம் இல்ல சும்மா பாடுவேன் எப்பயாவது டைம் கிடைக்கிறப்போ, சமைக்கிறப்போ, ஏதாச்சும் வேலை செய்யற நேரம் பாடுவேன்.
சும்மா பாடுவீங்க, எல்லாமே இங்க சும்மா தான் பாடுறாங்க. ஆ சரி, அப்ப என்ன பாடல் எங்களுக்காக பாடி காட்ட போறீங்க?
சின்ன மகாராணியே, சின்ன மகாராணியே மகளாக வந்தாய், சிரிப்பாலே எந்த நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய், கை வீசும் ஜன்னல் நிலா நீ வந்த வேளை, வாழ்க்கையின் பாதை என்றும் வரவேற்பு மாலை, எங்கள் வீட்டு கடிகாரத்தில் எல்லா நேரமும் இன்பம், இனி எங்கள் அன்பால் உந்தன் பின்னால் எங்கள் உலகம் சுற்றும், சின்ன மகாராணியே மகளாக வந்தாய், சிரிப்பாலே எந்த நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய், பெண்ணுக்கென வாழ்க்கையிலே இலக்கணம் உள்ளதம்மா, விட்டு தரும் குணம் இருந்தால் இலக்கியமாகுமம்மா, அனைவருக்கும் இதயத்திலே ஆசைகள் இருக்குமம்மா, ஆசைகள் தான் வாழ்க்கை என்றால் அவஸ்தைகள் பிறக்குமம்மா, அடிவானத்தை அளந்திட சொன்னால் அது முடிகிற காரியமா, நீ வார்த்தையை கொட்டிய பின்னால் அதை அள்ளிட கூடிடுமா, ரோஜா பூவும் பெண்ணும் ஒன்றே, இதழ்கள் இங்கே இதயம் எங்கே, சின்ன மகாராணியே மகளாக வந்தாய், சிரிப்பாலே எந்த நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய், கை வீசும் ஜன்னல் நிலா நீ வந்த வேளை, வாழ்க்கையின் பாதை என்றும் வரவேற்பு மாலை.
சின்ன மகாராணி. சரி, உங்கள் வீட்டு சூப்பர். நான் நினைச்சேன் நீங்க தான் கொஞ்சம் தயங்க பார்த்தா நீங்க தான் நல்லா பாடுறீங்க. நல்ல குரல். உண்மையா அது வந்துட்டு இப்படி தான். இப்போ எங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கும். சரி, அதை வெளிக்கொணர வேணும் அல்லது பயிற்சி வைக்கணும். பயிற்சி இல்லைன்னு சொன்னால், முயற்சி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வாழ்க்கையில் எதுவுமே ஜெயிக்க முடியாது. அது இப்போ நாங்கள் ஒரு துறையில இருக்கிறோம்னு சொன்னால் அதில் சிலர் சொல்லுவோம், அந்த பிள்ளைக்கு எவ்வளோ அனுபவம் தெரியுமாண்டா. அதாவது அனுபவம் தான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பாடம்ன்றது. சரி, அப்போ நாங்கள் பாடலை மீள மீள பாடினா தான் அந்த அனுபவத்தோடாக நாங்கள் வளர முடியும்ன்றதை நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சு கொள்ள வேணும்ன்றதை நாங்கள் இங்கே வளர்த்துக் கொள்ளலாம். சரி, அடுத்ததாக நாங்கள் தம்பிட்டே போயிடுவோம். நீங்கள் என்ன படப்படுவீங்க? காணப்படுத்தனா
குடியாரம் பெத்த மகளே, குடியாரம் பெத்த மகளே.
என்னங்க குடியாரம் பெத்த மகளே, அப்படி ஏதாவது அனுபவம் இருக்காடா? யாரையா பார்த்து பாடிருக்கியா?
சரி,
இல்லை. அந்த பாட்டையும் பிடிக்கும்.
டிவியில் பார்த்து பார்த்து
டிவியில் பார்த்து பார்த்து பிடிச்சி போச்சு. சரி, ஓகே,
குடிகாரன் பெத்த மகளே உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருக்காது பகலே, கோபத்தை வச்ச கிளியே உன்னை நினைத்தாலும் மனக்காது தாங்காது உயிரே, ராத்திரியா உன் குரங்கு சேட்டைய பார்க்கறியா நான் கட்டின கோட்டைய, கடவுள் ஆம்பளைக்கு பொம்பளைய படைச்சு வச்சான், காதல் தோல்வியத்தான் எனக்கு என்ன படைச்சு வச்சான், ஆனா கெட்ட வார்த்தைய மட்டும் உனக்கு தந்தார்களே, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா சொல்லுடி, தயவு செய்து என் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வராதடி, பேசாதடி, பார்க்காதடி, ஆதியில விட்டு விட்டு போறதுக்கா பச்சை மனச பறிச்ச சொல்லுடி, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ குடிகாரன் பெத்த மகளே உன்னை ஒரு வாட்டி பார்த்தாலும் இருக்காது பகலே, கோவத்தை வச்ச கிளியே உன்னை நினைச்சாலும் மறவாது தாங்காது உயிரே, வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டு என் கண்ணுக்கு குளிராக அழக காட்டி என்னை கோயிலுக்கு போயின்னு சூட ஏற்றி என்னை நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டா.
பாடு பாடு. கெட்ட வார்த்தைய மட்டும் உனக்கு நீ தான் படிச்சு வச்ச.
கொஞ்ச நாள மட்டும் நான் கூட இருந்தா நான் எப்போதுமே அவளுக்கு நான் சத்தியம் பண்ணா, என் தாயை போல நானும் நம்பி இருந்தேன் என்ன நாயை போல எலைய வச்சுட்டா. அவளை நினைக்கும் போது கண்ணீர் வடியுது, பழைய ஞாபகம் தான் நினைவு திரும்புது, விட்டுச்சு போனா உறவு திரும்ப கிடைக்குமா, அவளுக்கு என்ன பற்றி நினைப்பு இருக்குமா, ஊரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணடி என்னை பற்றி குரலி பேசடி, நெஞ்சுதான் மானம் போச்சடி பதில் சொல்லடி, கடவுள் ஆம்பளைக்கு பொம்பளைய படைச்சு வச்சான், காதல் தோல்வியத்தான் எனக்கு என்ன படைச்சு வச்சான், ஆனா கெட்ட வார்த்தைய மட்டும் உனக்கு தானே எழுதி வச்சான்.
அடியும் அடியும் பச்சை சிறுக்கி நான் உழுந்த வலிக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி, அடியே பொண்ணு என் கிட்ட வாடி, எனக்கு நீ தான் ஜோடி,
நான் உழுந்த வலைக்கு என்ன போட்டுக்கின்னு மடக்கி
ஜோடி எனக்கு வேண்டாம் பாடி எனக்கு கிட்ட நண்டு பாண்டா முறைச்சுக்குவேன்,
எனக்கு நீ வேணாம் போடி, சில்கு சுமிதாவா சில்லத்துக்கிற முறைச்சு நான் பார்த்தா இழுத்துக்கிறேன்,
ஏண்டி என்ன அடிக்குகிற
ஏத்த குதிரை அடியே ரேசு குதிரை எனக்கு நீ வேணும்.
எனக்கு ஏற்ற குதிரை.
சரி, அந்த மாதிரி மியூசிக்ல வந்தாலும் நான் இப்படி பாடிட்டேன். சரி, குறிப்பா அந்த கானா பாடல்கள் அல்லது இதெல்லாம் ஈழத்து பாடல் இல்லையா? ஆமா இல்லையா?
ஓ
சரி, இந்த பாடல் அதிகமாக பிடிச்சி போனது காரணம் டிவியில் பார்த்ததால. ஒரு வேளை உங்களுக்கு காதல் அனுபவங்கள் இருக்கா? அதை யாரை லவ் பண்ணுறீங்களா?
இல்லை
இல்லாட்டி லவ் இல்லை, யாரையும் லவ் பண்ணதில்லை, ப்ரொப்போஸ் பண்ணதில்லை, யாரும் வந்து உங்களுக்கு சொன்னதும் கிடையாது.
இல்லை
ஏன் சொல்லிக்காம நீங்கள் வேணாட்டீங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, பொண்ணுங்களே வேணாண்டா அந்த மாதிரியா?
சொல்லியிருக்காங்கன்னா கூட ஓ
சிங்கிள் பசங்களா?
யா சி
முரட்டு சிங்கிளா? இல்லை, ஆ இருக்குது, ஆனால் இப்போ வேணாம் அந்த மாதிரி. சரி, இங்கால நாங்கள் மறுபடியும் இங்கே வந்துடுவோம். சொல்லுங்க, உங்களுக்கு தான் பொண்ணுங்களே, அதாவது பொண்ணுங்க பிடிக்கும், ஆனா கல்யாணம் வேணாம். காதல் இருக்கா லைஃப்ல?
இல்லை.
அதுவும் இல்லை. சரி, ஆசை இருக்கா இல்லாட்டிக்கு?
இருக்கு, இப்போ இல்லை. இப்போ இப்போதைக்கு தான் இல்லை.
இருக்கு, இப்ப இல்லை, இப்போ தேவையில்லை. ஏன்னா உழைக்கணும், சொந்த காலம் நிற்கணும், அதுக்கப்புறம் பந்த காலம், அப்படித்தானே?
ம். ஆ அப்படி.
அந்த ஒரு கொள்கையோடு இருக்கிறீங்க. நமக்கெல்லாம் அந்த கொள்கையெல்லாம் பிடிச்சி. சரி, பரவாயில்ல. சரி, உங்களோட வாழ்க்கையில வந்துட்டு என்ன மாதிரி இப்போ எப்படி குறிப்பாக காதல் திருமணமா அல்லது பேச்சு திருமணமா?
நான் லவ் மேரேஜ்.
லவ் மேரேஜ் தான். சரி, எத்தனை பிள்ளைகள்?
மூணு பேர்.
கடத்து பரிசுகள் என்ன? சரி, அப்ப என்ன பாட்டு பாட போறீங்க?
கடலில் எழும்புற அலைகளை கேளடியோ மானே, மீனவன் படுகின்ற அவதிகள் கூறிடுமோ மானே, கடல் தண்ணி இருக்குது காரணம் இருக்குது ஓ மானே, உடல் விட்ட வேர்வைகள் கடல் வந்து கலக்குது ஓ மானே, தையா வரதையர தையர தையா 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 வரதையர தையர தையா தையா. பூமியில எத்தனையோ பூமரங்கள் பூக்குது, பாய்மரந்தான் நாங்கள் படும் பட்டினிய தீக்குது, பிள்ளை குட்டி எங்களுக்கு பாசவல வீசுது, எங்க சன மீன் பிடிக்க இரவல வீசுது, ஊரை நம்பி வாழ்ந்திடாம மீரை நம்பி வாழுறோம், கால் பிடிச்சு வாழ்ந்திடாம மீன் பிடிச்சு வாழுறோம், மானே ஓ மானே ஓ, கடலில் எழும்புற அலைகளை கேளடியோ மானே, மீனவன் படுகிற அவதிகள் கூறிடுமோ மானே, கடல் தண்ணி இருக்குது காரணம் இருக்குது ஓ மானே, உடல் விட்ட வேர்வைகள் கடல் வந்து கலக்குது ஓ மானே, தையா வரதையர தையர தையா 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 வரதையர தையர தையா தையா.
பிறகு அதாவது இப்போ நீங்க செய்யக்கூடிய தொழில் அதை சார்ந்த ஒரு பாடல் மிக அருமையான பாடல். நான் இந்த வரிகளை இதுவரையும் கேட்டதே கிடையாது, அதனால எனக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு. சரி, இருந்தாலும் அதான் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தொழில் சார்ந்த ஒரு பாடல் இருக்கும். சரியா? அது உண்மை அருமையாக பாடிட்டு இருந்தீங்க. அடுத்ததா தம்பி நீங்க தான் பாடணும்.
வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே.
மஞ்சள் வெயில் நீ மின்னல் ஒளி நீ, உன்னை கண்டவுடன் கண்கலங்க நிக்க வைக்கும் தீ. பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் பெண்ணினமே கோவப்பட்டதென்னடி. தேவதை வாழ்வது வீடில்லை கோவில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். ஒன்றா இரண்டா புன்னகையை பாட கண்மூடி ஒரு ஓரம் நான் சாய்கிறேன். கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன். உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே.
வருங்கால மனைவிக்கு பார்த்து பாடுவீங்க அந்த பாட்டு? இல்ல திட்டங்கள் இருக்கா?
பாடும்.
உங்கள் அக்காட்ட மறுபடியும் வருவோம்.
தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் கொடுமை அல்லவா. செந்தமிழின் தாய் வீடு மதுரை அல்லவா, அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் கொடுமை அல்லவா. நீ வலது காலை எடுத்து வைத்து வந்த வேளைதான் உன் வீடு வாசல் நிறம் கொடுக்கும் தென்னஞ்சோலைதான். ஓர் நிமிஷம் கூட நீயும் நானும் பிரிந்ததில்லையே, அந்த பிரிவு என்ற சொல்லை கூட அறிந்ததில்லையே. நேற்றல்ல இன்றல்ல நெடுங்காலம் மாறாத சொந்தம், பேச்சென்ன மூச்சென்ன நீ இன்றி எனக்கேது பந்தம். இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் கொடுமை அல்லவா. நீ மனதில் போட்டு பூட்டி வைத்த செய்தி என்னவோ, அதை மௌனமாக மறைத்து வைத்த நீதி என்னவோ. நீ நிலவு போல தேய்ந்து போக நெஞ்சம் தாங்குமா, உன் நிலைமை இன்று தெரிந்த பின்னும் கண்கள் தூங்குமா. நான் கொண்ட பூச்செண்டை நோய் கொண்டு போகாமல் காப்பேன், என் ஜீவன் நான் தந்து உன் ஜீவன் நலம் வாழ காப்பேன். இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா? அது திசை மாறி போவதுதான் கொடுமை அல்லவா?
சூப்பர். அது இது வந்து என்ன இந்த வரிகள் என்னதை விளக்குன்னு சொல்லுங்க.
அது என்ன, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி புரிய வைக்குது.
ம் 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 இல்லை, தென்றலுக்கு தாய் வீடு குறிப்பாக அதே மாதிரி தான்.
அவர் அவன்
அது இப்போ நாங்கள் ஒரு பெண் வந்துட்டு திருமணமானது பிறகு சொந்த வீட்டை விருந்துட்டு ஆ அந்த வீட்டை போகணும்.
ஓ சொந்த வீட்டை இருந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு போறா.
அது பெண்களுடைய ம்
அப்ப அவைக்கு எல்லாமே ஹஸ்பண்ட் தானே. அவர் கொஞ்சம் மிஸ்டேக்கா இருந்தா கூட வைஃப் அவ்வளவு தான்.
என்ன படப்படப்பு நடத்த நீங்கள்?
என் மைமா பேரு தான்
ஆ ஓகே. மைமா பேரு தாண்டா அஞ்சல
தாஞ்சா அஞ்சல அவ கப்பன்னு பூந்துச்சாரா நெஞ்சில, உன்னாலதான் நான் வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் நிலவுல. தக்காளி பழமா பொழிஞ்சிச்சான் என்ன மனச மீனாச்சன் ஆஞ்சிச்சான் பொண்ண, புஸ்ஸுன்னு சீருற நாகினி போல கல்லு காசு துற நீ உன் பின்னால, வாடி நீ வாடி என் குல்பி குல்பி வாய தோணைய தான் வச்சுக்கு நீ எடுக்கல செல்ஃபி. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி என் மண்டியை தான் வச்சுக்கு நீ எடுக்கல செல்ஃபி. ஏ ஜிங்கி பேரு தாஞ்சா அஞ்சல அவ கப்பன்னு பூந்துச்சாரா நெஞ்சில, உன்னால தான் நான் வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் நிலவுல. ஏ மைமா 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 உன் மாம உனக்கு தாமா. ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடையில நூலை விட்டு போச்சுங்க அம்மா சுட்டா வாடையில, ஜெத்த போல நான் புஸ்ஸுன்னு பாயிறேன், பின்னால வந்து நாங்க சிற்பராட்டந்தே குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும்.
நூலு விட்டு போச்சு.
கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜிஹும்பா காணும், சில்லாக்கி சில்லாக்கி நான் சீனி போன பிள்ளைக்கு எனக்கிட்ட போகலாடி ஜிப்பிலிக்கு பிலாப்பி மைமா ஏ மைமா ஏ மாமா உனக்கு தாமா. மைமா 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 ஓ மாமா உனக்கு தாமா.
சரி மாமா உனக்கு தாமா. உங்கள்ட்ட நீ காதலை பற்றி கேட்கலாது. சரி
ஆக சந்தனமு ஜவ்வாது பன்னீரை நீ எடுத்து தேய்ச்சிக்கோ. எதுக்குடா? மல்லிகைப்பூ முல்லைப்பூ அல்லிப்பூ மலை கட்டி கோத்துக்கோ. என்னடா சொல்ற? அடையந்தான் தெரியுமா, நான் சொன்னா புரியுமா? வள்ளி வர போறா துள்ளி வர போறா, ஏ வள்ளி வர போறா வெள்ளி மணி தேரா, சந்தனமு செவ்வாது பன்னீரை நீ எடுத்து சேர்த்துக்கு, மல்லிகைப்பூ முல்லைப்பூ அல்லிப்பூ மலை கட்டி கோத்துக்கு. அட அந்நாளில வளையாடையில அட ஆயிரம் பவாடை போட்டு நல்ல அப்பா அம்மா என அத்தோரமா சொல்லிவிட்டீர்களே சப்பாட்டு.
சின்ன சின்ன செப்ப வச்சு பொய்யா ஒரு பொங்கல் சோறு தின்னதெல்லாம் நெஞ்சுக்குள்ள வச்சிருப்பா கேட்டுப்பா. பட்டணத்தில் பாடம் படிச்சு முடிச்சவ பத்து மணி வண்டி பிடிச்சு விடிஞ்சதும் பட்டிக்காட்டு மண்ணை மிதிக்க வருகிறா பட்டிக்கக்க மாமன். தெரிஞ்சு எதுக்கு தெரியுமா, நான் சொன்னா புரியுமா? வள்ளி வர போறா துள்ளி வர போறா, ஏ வள்ளி வர போறா வெள்ளி மணி தேரா.
சூப்பர். சரி, வள்ளி வர போறா, அதனால நிறைய வரிகள் இல்ல. எப்படி இந்த வரிகள் எல்லாம் பாடமாகினீங்க? தினமும் கேட்பீங்களா பாடல்களை?
இது நாங்கள் கட்டி இப்போ கனகாலம்
ஆ, இருந்தாலும் பாடம் இருக்கே,
சும்மா மைண்டில் நிற்குது.
சும்மா மைண்ட்ல நிக்குதா? நீங்க ஏன் நல்லா படிச்சு ஒரு கலெக்டர் ஆகக்கூடாது? இல்ல இவ்வளவு
நாங்கள் படித்ததெல்லாம் போர்க்கால சூழ்நிலையில் செல் எங்கே வரும் பொம்மை எங்கே வரும்னு பார்த்து பார்த்து படித்த காலங்கள்.
போர்க்கால சூழ்நிலை, அதனால ம் சரி. குறிப்பா இல்ல ஒரு வேளையில அது அந்த சூழ்நிலை இல்லை, நல்லா படிச்சிட்டீங்க என்ன சொன்னா வருங்காலத்துல என்னவாக உங்களுக்கு ஆசை இருந்தது சின்ன வயசுல?
எனக்கு பெரும்பாலும் அப்படி ஒரு ஆசை ஒன்றுமே இல்லை.
ஆ, விதைக்கல யாருமே இல்லடா தம்பி இந்த மாதிரி வரணும் யாருமே விதைக்கல உங்களுக்கு அப்படியா
ம் விதைக்கையிலே எனக்கு அப்படி ஆசை இல்லை.
ஆசை இல்லை? அப்ப என்ன அவர் ஆசைப்பட்டீங்க?
தாண்டி பெரும்பாலும் எங்களோட தொழில் வந்து கடத்தொழில் தான்.
ம் ம் அதனால அப்படியே போயிடுவோம்,
கடத்தொழிலே நாங்கள் சிறந்த இதாக செயற்படுவோம்னா நினைக்கிறேன் சிறப்பாக இருக்கும்.
ஆ, அதுலேயே நாங்கள் சிறப்பாக இருக்கணும்ன்றதை நினைச்சிருக்கீங்க. சரி, ஓகே, சிறப்பு.
ம்.
சரி, இங்கால அக்காட்ட இன்னொருக்கா போயிட்டு வந்துடுவோம். ஓகே அக்கா, நீங்க சொல்லுங்க, வருங்காலத்துல என்னவா வர ஆசை இருந்தது உங்களுக்கு சின்ன வயசுல?
சின்ன வயசுல ஆசை இருந்தது என்ன, சொந்தமா ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமன்ற ஆசை மட்டும்.
சொந்தமா?
சொந்தமா
கடைசியில சொந்தமா பண்றவங்களுக்குள்ள வேலை செய்றீங்க அப்படித்தானே?
பண்ணவங்க அது இப்ப வந்து அவங்களோட இருந்தாலும் இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு. சரி, ஆனா சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு ஆசை ஏதாவது பிசினஸ் பண்ணணும்.
பிஸ்னஸ் சொந்தமா செய்யணுமன்றது தான் என்னோட ஆசை.
அது என்ன பிசினஸ் மாதிரி இருந்தது?
பிஸ்னஸ்ண்டா அப்படி எனக்கு கூட கார்மெண்ட் அப்படி தையல் கார்மெண்ட் அப்படி ஒன்று சொந்தமா இருக்கணுமன்றது தான் என்னோட ஆசை.
ஆ ஆ அது சார்ந்து. சரி சரி.
செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சலுடையில் அலைகிறியே, கணவன் மட்டும் காணும் அழகை தடைகள் போட்டு காட்டுறியே. செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சலுடையில் அலைகிறியே, கணவன் மட்டும் காணும் அழகை தடைகள் போட்டு காட்டுறியே. செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாபர பரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. அது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அடி அத்தனையும் உன்னை போல மின்னுமா, பதில் சொல்லுமா.
அது
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாபர பரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. அது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. கடல் மேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீர் பிழைக்க வைத்தார். கடல் மேல் பிறக்க வைத்தார் எங்களை கண்ணீர் துளிக்க வைத்தார். கடல் மேல் பிறக்க வைத்தார்.
சுண்டு குழி பூவே நான் சுண்டி வச்ச தேனே, வாழைப்பழ தோலே வளைக்கிறேண்டி நானே. குழி பூவே நான் சுண்டி வச்ச தேனே, வாழைப்பழ தோலே வளர்க்குறேண்டி நானு. முன்னால நான் உன்னை சுமக்கிறேன், மண்ணுகளை போல நான் உன்னை இருக்கிறேன், பம்பரம் போல நான் உன்னை சுத்துறேன், மண்ணுகளை போல நான் உன்னை இருக்கிறேன். வாடி நீ வாடி அக்கா பெத்த முத்துச்சாரமே.
பார்த்த பார்வையில பாடாக படுத்தி போட்டு ரீலோடு போட சொன்னாலே, என்ன ரோட்டோரோ அலைய விட்டாளே. தேனு கண்ணால தேனாக பேசி புட்டு தேலாக கொத்தி புட்டாளே, என்ன தெரு தெருவா அலைய விட்டாளே. அவளை பொண்ணுன்னு தான் நினைச்சேன், என் கண்ணாகத்தான் மதிச்சேன்.
ஈழத்து பாடல், ஈழத்து பாடல்கள்லையும் நல்ல நல்ல நிறைய பாடல்கள் இருக்கு. சரியா? நாங்கள் அதாவது இந்த கானா பாடல் மாதிரி ஈக்குவலா ஆடக்கூடிய பாடல் நிறைய இருக்குது, எங்கள் மனங்க வந்து பாடல் நிறைய இருக்குது. சரி, நீங்க பாடின பாடலும் அப்படித்தான். இப்படி நிறைய பாடல் இருக்கு. இருந்தாலும் இன்றைய நாள் நிகழ்ச்சி நாங்கள் நிறைய கொண்டு வர நேரம் வந்தாச்சு. இன்று இவ்வளவு நேரம் இருந்து கலகலப்பா பாடி உங்களுடைய மன துக்கங்கள் சந்தோஷங்கள் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறதுக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரையில் விடைபெறும் நான் உங்கள் டிடிசியா. நன்றி.